வணக்கம்.
வணக்கம்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டத்திலேருந்து ராஜயோக வாஸ்துலேருந்து ராஜகுரு ரவின்னு பேசுகிறேங்க. 17/1/2024 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இளங்கோ. இப்போ இவர் வந்து இளங்கோ பேர். இவங்க அப்பா வெளிநாட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்காரு, குமாரசாமின்னு பேர். இவங்க அம்மா வந்து செல்வி. அவங்களும் அவங்க சித்தப்பாவும் நம்ம ஆத்தூரில் வந்து ராஜயோக வாஸ்துன்னு இவங்க அப்பா நெட்டில் பார்த்துருக்காரு. பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட ஃபோன் பண்ணி பேசியிருந்தார். எங்கள் வீட்டிலேருந்து வருவாங்க, நீங்கள் வீட்டுக்கு போய் நீங்கள் செஞ்சு கொடுங்க சார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் இவங்க அம்மாவும் சித்தப்பாவும் வந்திருந்தார். நம்ம ஆத்தூர்லேருந்து வந்து பணம் கட்டி ஆத்தூரில் கூப்பிட்டுருந்தாங்க. ஆத்தூர்லேருந்து இங்கே கள்ளக்குறிச்சி சங்கராபுரம் பக்கத்தில் எஸ்வி பாளையம், எஸ்வி பாளையங்கிற கிராமம். இங்கே வீடு செஞ்சு தரணும். ஒரு 2 வீடு, ஒரு வீடு ஒன்று ஒரு 900 சடி 900 சடி வரும். 2 வீடு செஞ்சு கொடுத்தோம். நேர்லேயே வந்து வரைபடம் போட்டு கொடுத்துட்டு நேர்லேயே அளவு அளந்து பார்த்துட்டு செஞ்சு கொடுத்துட்டு போனோம். இன்றைக்கி 2 வீடும் கட்டி மளிகை கடை வச்சு இன்றைக்கி இடமும் வாங்கி இந்த தம்பிக்கு கல்யாணம் ஆகி இன்றைக்கி குழந்தை பிறந்து நல்லா இருக்காங்க. இன்றைக்கி நேரில் வந்து வீடியோ எடுக்கிறோம். அப்போ தொழில் சுத்தமாக இருந்தால் மட்டும்தான் இவங்க மேன்மை வர முடியும். மேன்மை வந்து இவங்க லாபம் அடைஞ்சதுக்கப்புறம் குடும்பம் சந்தோஷப்பட்டு ஒரு வீடியோ தராங்க. இப்போ அதனுடைய இந்த 11 வருஷம் ஆகுது. 2013 வந்திருந்தோம். இன்றைக்கி 24 3 முடிஞ்சு 24 பிறந்துச்சு. 13 11 10 வருஷம் முடிஞ்சு 11 வருஷத்தில் வந்து இன்றைக்கி 2 வீடு வச்சுருக்காங்க. அதில் ஒரு வீட்டில் உட்காந்து நம்ம வீடியோ எடுக்கிறோம். இந்த 11 வருஷம் வளர்ச்சியும் அந்த தம்பிக்கு என்னன்னு தெரியும். நீங்கள் ஒரு தம்பி, உங்கள் வயசு என்னப்பா?
என்னுடைய பேர் இளங்கோ. என்னுடைய வயது வந்து 29 ஆகுது.
29ஆவது. இப்போ தம்பி 18 வயசு இருக்குள்ள நம்ம வந்து செஞ்சு கொடுத்துருக்கோம். நீ அப்படின்னா நீங்கள் 11 வருஷம் ஆச்சு. தம்பிக்கு எல்லா விஷயமும் தெரியும், நல்லது கெட்டது தம்பியே பேசுவாப்பில். அவங்க என்ன விசேஷம், இந்த வீட்டுக்கு எப்படி கட்டினாங்க, என்ன முதல் வச்சுக்கிட்டு கட்டினாங்க, என்ன இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வந்திருக்காங்க, இப்போ இந்த அதுக்கப்புறம் இடம் வாங்கினது எப்படி, மளிகை கடை வச்சது எப்படி, இப்போ கல்யாணம் ஆனது என்ன விஷயம் அப்படின்னு இவங்களே சொல்லுவாங்க. அவங்களோட மேன்மையை கஸ்டமர் சந்தோஷப்பட்டு சொன்னால் மட்டும்தான் ராஜயோக வாஸ்து மூலியமாக ஜெயம் வருதுன்னு அர்த்தம். அதாவது வாஸ்து பண்ணுறதுங்கிறது தனி, ராஜயோகங்கிறது தனி. வாஸ்து அப்படிங்கன்னா சாதாரணமாக போட்டு கொடுத்துட்டு போகிறது வாஸ்து. ராஜயோகம்னா எந்த அளவில் செய்தால் ராஜயோகம், எந்த நாள் நட்சத்திரத்தில் செஞ்சால் ராஜயோகம், இவங்க குடும்ப ஜாதகத்துக்கு எப்படி செய்தால் அது மேன்மை கிடைக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சு செஞ்சு தரோம். தெரிஞ்சு செஞ்சு கொடுத்து இன்றைக்கி 10-11 வருஷம் கழிச்சு இன்றைக்கி வீடியோ எடுக்கிறோம். அதோட மேன்மையை அவங்களே சொல்லுவாங்க. வணக்கம்பா, நீங்கள் என்ன மேன்மை அடைஞ்சீங்க, என்ன மாதிரி சூழ்நிலையில் இந்த 11 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தீங்க? இப்போ உங்கள் அப்பா இருக்கார் இல்லையா, அப்பா அம்மா அவங்க பொழைச்சிருப்பாங்க.
ம். கண்டிப்பா.
அவங்களுக்கு வயசு என்ன, அவங்க அப்பாவுக்கு என்ன வயசு என்ன? சுமாராக
அப்பாவுக்கு வந்து 56 ஆகுது.
56 ஆகுது.
ஆ.
அப்போ 46 வயசு வரைக்கும் ஒரு 10 வருஷம் 46, இந்த 46 வருஷம் உங்கள் அப்பா இருந்த வாழ்க்கையில் என்ன மேன்மை?
ம். ம். ம்.
அது சின்ன வயசில் ஒரு 20-25 வயசில் யாருக்கும் தெரியாது.
கண்டிப்பா.
20-25க்கு மேலே தான் கல்யாணமே பண்ணுறோம்.
ம்.
அப்படின்னு சின்ன வயசு விட்டுலாம், ஒரு 25 வயசு விட்டுலாம்.
ம்.
இந்த 25லேருந்து 46 வரைக்கும் அவங்க ஒரு 20 ஆண்டு காலம் மேன்மை வரணும் இல்லையா? அது என்ன மேன்மை வந்தாங்க, இப்போ நம்ம இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்ன மேன்மை வந்திருக்காங்க அப்படிங்கிறது தான் வித்தியாசம்.
ம்.
ஏற்கனவே இருந்திருப்பாங்க, எல்லாரும் வீட்டில் தான் குடியிருக்க போகிறோம்.
ம். ம்.
எல்லாருமே எல்லாம் இப்போ பிறந்து 46 வயசு, இப்போ 56 வயசு ஆகுது உங்கள் அப்பாவுக்கு அப்படின்னா 46 வயசு வரைக்கும் ஒரு வீட்டில் இருந்து தான் இருக்க போகிறாங்க.
கண்டிப்பா.
அப்போ என்ன மேன்மை இருந்தாங்க? இப்போ இந்த வீட்டுக்கு இந்த 11 இந்த வீட்டுக்கு வந்து இப்போ 10 வருஷம் முடிஞ்சு 11 வருஷம் நடக்குதுன்னா இந்த 10-11 வருஷமாக என்ன மேன்மை, என்ன விசேஷம் நடந்திருக்கு, என்ன மேன்மையில் இருக்குங்கிறது நீங்கள் தாராளமாக சொல்லலாம்.
இது பார்த்து
அன்பான நேயர்களுக்கு அனைவருக்குமே என்னுடைய வணக்கங்கள், பணிவான வணக்கங்கள். இதுக்கு வந்து நான் ராஜயோகத்துக்கு நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் நன்றி கடன் தான் சொல்லுவேன். ஃபர்ஸ்ட்டாக எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இதே ஊரில் ஒரு வாடகை வீட்டில், பேர் இளங்கோ, என்னுடைய வயது வந்து 29 ஆகுது. நான் இப்போ எங்கேருந்து பேசிகிட்டு இருக்கேன்னா எஸ்வி பாளையன்ற கிராமம். இது வந்து எங்கே இருக்குன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் தாலுகா. இதுக்கு முன்னாடி நாங்கள் இந்த ராஜயோகம் பார்க்கறதுக்கு முன்னாடி நாங்கள் வாடகை வீட்டில் தான் இருந்தோம். மெயினாக அதிகமாக பார்த்தீங்கன்னா நான் நிறைய வீடு இங்கே லோக்கல்லே இருந்திருக்கோம். அப்பா வந்து வெளியே கூலி, அதாவது ஃபாரின் சொல்லுவாங்க, கூலி வேலை தான் அங்கேயும். அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு அவருடைய சம்பாதிச்சு அங்கே அது மூலிமா பார்க்கும்போது இங்கே ஒரு ராஜயோக vastu மூலிமா அவருக்கு இது தெரிஞ்சு அவங்க சொல்லி
யூடியூப்பில் பார்த்துட்டு ராஜயோக vastu அப்படிங்கிறது யூடியூப்பில் பார்த்துட்டு நம்மகிட்ட பேசியிருந்தார். புக் வாங்கி பார்த்துட்டோம்.
என்னுடைய
அதுக்கப்புறம் ஒரு 4 பேர் இந்த ஊரில் நம்ம செஞ்சு கொடுத்துருக்கோம் ஆரம்பத்தில். அதனால் சங்கராபுரம், கள்ளக்குறிச்சி, ஆத்தூர்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம்ல. அவங்க செஞ்சவங்க பழக்கத்தை வச்சு இவங்க நம்மகிட்ட வந்து பேசி செஞ்சாங்க. அது ஒரு விஷயமும் பண்ணியிருக்காங்க. யூடியூப்லேயும் பார்த்துருக்காங்க, இதுலேயும் புக் வாங்கி பார்த்துருக்காங்க. நேரில் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு சொல்ல மூலியமாக தெரிஞ்சு அது மூலியமாக நம்மகிட்ட ஆத்தூர் வந்துட்டார்.
சார் சொன்ன மாதிரி ஆன்லைன் மூலமாக நம்மளுக்கு அறிமுகமானார். அவர் ஒன்ஸ் அவர் ஒன் அதாவது நேர்காணல் மூலிமா அவர் பேசி அவர்கிட்ட நம்ம ஒரு அணுகுமுறையை, அதாவது ஆலோசனையை பெற்று இங்கே நாங்கள் ஒரு இடம் வாங்கி அதுக்கு எப்படி வீடு கட்டினா நம்ம முன்னேறலாம், எந்த பக்கம் vastu உங்க ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி எந்த vastu பற்றி வீடு கட்டினா நீங்கள் மேன்மை அடையலாம் அப்படின்னு ஒரு ஆலோசனை பெற்று
இவங்க வந்து தெற்கு பார்த்த வாசப்படி இடம் வச்சு வாங்கியிருந்தாங்க. அதுக்கே செஞ்சு தரோம். ராஜயோகனா 12 ராசியும் ஒரு வீட்டில் குடியிருந்து செய்யலாம். அந்த மாதிரி அமைப்பில் எந்த ராசி எப்படி இருந்தாலும் நான் செஞ்சு கொடுத்தோன்னா ராஜயோகமாக மேன்மைக்கு வரணும். அதுதான் கணக்கு. அந்த கணக்குப்படி உங்களுக்கு தெற்கு பார்த்த வாசப்படி அமைச்சு அண்ணன் தம்பிங்க 2 பேர் இருக்காங்க. 2 பேர்த்துக்கு 2 வீடு ஆரம்ப காலகட்டத்திலேயே செஞ்சு கொடுத்தோம். வந்து நேர்லேயே இடத்துக்கு நேரில் வந்து மிளகுச்சி அளந்து அன்னைக்கு மேஸ்திரி இன்ஜினியர் கொடுத்தாங்க. அன்னைக்கு மேஸ்திரி இன்ஜினியர் கூப்பிட்டு இந்த நான் போட்டு கொடுக்க வரைபடம் மாதிரியே கட்டுங்க அப்படின்னு சொல்லி மிளகுச்சி அடித்து கொடுத்துட்டு போயிருந்தோம். அதே அளவுக்கு அவங்க கட்டிக்கிட்டாங்க.
இப்போ கட்டியில இருந்து இப்போ நாங்கள் இன்னும் நிறைய மேன்மை தான் அடைஞ்சிருக்கோம். இப்போ நான் வீடு கட்டுறதுக்கு முன்னாடி எங்களுக்கு சொந்தமாக நிலம்பலம் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. இப்போ வீடு கட்டுறதுல இருந்து தான், அது நான் +2 படிக்கிற ஸ்டேஜ், அது என்னுடைய 12வது படிக்கும்போது வீடுக்கு நாங்கள் குடி வந்தோம். இப்போ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 11 ஆண்டுகள் ரொம்ப ஒரு ஆரோக்கியமாகவும் ரொம்ப ஒரு ஐஸ்வர்யத்துடனும் நாங்கள் இந்த வீட்டிலேருந்து நாங்கள் முன்னேறி இருக்கோம். என்னென்ன பெற்றிருக்கோம்னா ஆல்மோஸ்ட் நாங்கள் ஒரு 3 ஏக்கர் இடம் நாங்கள் லேண்ட் வாங்கியிருக்கோம்.
எவ்வளோ நாள் கழிச்சு வாங்கினீங்க இந்த வீட்டுக்கு வந்து ஒரு 2 வருஷம் கழித்து ஓ, 3 ஏக்கரா வாங்கியிருக்கீங்க.
ஒரு 2 ஆண்டுகள். 3 ஏக்கர் இடம் வாங்கியிருக்கேன்.
எவ்வளோ வாங்கி காலகட்டத்துக்கு 8 9 எத்தனை வருஷம் ஆச்சு?
இப்போ இடம் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு
9 வருஷம் ஆகுது. 11 வருஷம்னா 9 வருஷம் ஆகுது.
9 வருஷம் ஆகுது.
8 9 9 8 9 வருஷம் ஆகுது.
ஆமாம்.
நல்லா இருக்குது உங்கள் காடு பண்ணையம்.
பரவாயில்லப்பா. முன்னைக்கு அதுக்கு முன்னாடி அவன் வச்சிருந்ததை விட இப்போ நாங்கள் இந்த வீட்டிலேருந்து நாங்கள் போய் பயிர் வைக்கும்போது இன்னும் நாங்கள் நல்லா ஒரு க்ரோத் எடுத்திருக்கோம்.
ஓ, அப்போ அவங்க ஏற்கனவே பழவங்க வச்சுருந்ததை கூட நீங்கள் இந்த வீட்டுக்கு வந்த வாட்டி அந்த இடத்த நீங்கள் 3 ஏக்கரா காடு 20 லட்சத்துக்கு வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் பயிர் வச்சா நல்லாயிருக்கு, நல்லா மேன்மையாக இருக்குது.
நல்லா இருக்கு. இது வந்து இது முன்னாடியே இருந்த பயிர் வச்சவங்க சொல்லியிருக்காங்க.
ஓ, பக்கத்து கடைக்காரங்க அவங்கவுங்க சொல்லியிருக்காங்க, அவங்களோட நீங்கள் பயிர் வச்சா நல்லா இருக்குது அப்படின்னு.
பக்கத்துக்காரங்க சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்கு.
அப்போ இந்த வீட்டு ராசிக்கு எங்கே போனாலும் மேன்மைக்கு வருது.
கண்டிப்பாக. அது மட்டும் இல்லாத இந்த வீட்டுக்கு வந்தப்போ தான் எனக்கு வந்து அலைன்ஸ் பார்க்க ஆரம்பித்தாங்க. ரிலேட்டிவ்ல அலைன்ஸ் ஆயிடுச்சு. மேரேஜ் நல்லபடியாக முடிஞ்சுது. மேரேஜ் முடிஞ்சு இப்போ 3 ஆண்டு நிறைவடைய போகிறது. அது இடைப்பட்ட கேப்பில் எனக்கு ஒரு 1.5 வயசுல ஒரு பையன் இருக்கான். அவனும் நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கான், நல்ல ஒரு ஆக்டிவாகவும் இருக்கான்.
ஓ, இப்போ கல்யாணம் ஆகி 1.5 வயசில் பையனும் இருக்குது.
கண்டிப்பாக.
ரைட் ரைட்டு, சந்தோஷம். வேறு என்ன விசேஷம் நீங்கள் பண்ணியிருக்கீங்க? என்ன முதலீடு மீதி பண்ணியிருக்கீங்க?
ஈவன் வந்து இப்போ அதிகமாக இதுக்கு வீடு வாங்குறதுக்கு முன்னாடி, இந்த வீடு கட்டுறதுக்கு முன்னாடி நிறைய கடன்கள் இருந்து அந்த கடன்லாம் இப்போ இருந்து கொஞ்சம் மீண்டு வந்திருக்கும்.
ஓ, கடன்லாம் கட்டிட்டீங்க.
கடன்லாம் கட்டிட்டோம், மீண்டு வந்துட்டோம்.
கடன் கட்டி மீண்டு வந்துட்டீங்க, கடன் இல்லாத இருக்கிறீங்க.
கடன் இல்லாமல் இருக்கும்.
இப்போ இந்த வீட்டுக்கு வந்து உங்களுக்கு கடன் வாங்கி, வீட்டுக்கு கடன் வாங்கினீங்களா இல்லை வீட்டுக்கு கடன் வாங்கலையா?
எல்லாமே கடன் வாங்கி தான் கட்டணும்.
கடன் வாங்கி தான் கட்டினீங்க. கடன் வாங்கி வீடு கட்டிக்கும் வீடு முதலையும் அடிச்சிட்டிங்க.
ஆயிடுச்சு.
இப்போ காடு வாங்கினது, வயல் வாங்கினது அது வாங்கி அடிச்சிட்டிங்க.
அது இந்த வீடு கட்டும்போது பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கும் நாங்கள் கடன் வாங்கி தான் வீடு கட்டணும். இது மூலயமா நல்ல ஒரு முன்னேற்றம் அடைஞ்சு இடமும் வாங்கியிருக்கோம். அந்த இடமும் ஒரு ஆல்மோஸ்ட் கொஞ்சம் வெளியே கடன் வாங்கி தான் இடமும் வாங்கணும். இப்போ அதுலேருந்து கடன் இல்லாத ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை முறைக்கு கடன் இல்லாத ஒரு அடிச்சிட்டோம்.
சந்தோஷம், ரொம்ப
சந்தோஷமா இருக்கும்.
பரிபூர்ணமான சந்தோஷமாக.
பரிபூர்ணமான சந்தோஷமா இருக்கும். இப்போ மல்லிகை கடையை ரன் பண்ணிட்டு இருக்கோம். அதுவும் ஒரு நல்ல ஒரு முன்னை விட இப்போ நல்ல ஒரு எப்படி சொல்றது டெய்லி பேசிஸ்லேயே நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியுது. அதில் அதிகமான ஒரு வருமானம் சொல்லிக்கிற அளவுக்கு எங்களுக்கு வந்து போதுமான வருமானம் அதுல இருந்து கிடைக்குது.
இந்த வீட்டுக்கு வந்து நம்மகிட்ட வந்து இவங்க வரைபடம் வாங்கக்குள்ள 2 பேர்த்துக்கு வாங்கினாங்க. கட்டி கிரகப்பிரவேசம் ஆகி அந்த வீட்டுக்கு குடி வந்து ஒரு வீடு வாடகை கொடுத்துருக்காங்க, ஒரு வீட்டில் குடியிருக்காங்க. இப்போ அந்த வீட்டில் குடியிருந்து ஒரு 3 ஏக்கரா காடு 20 லட்சம் போட்டு வாங்கி இந்த வீட்டு கடையிலையும் கட்டியிருக்காங்க. அந்த 20 லட்ச ரூபா காட்டு கடையிலையும் கட்டியிருக்காங்க. இப்போ திருமணமும் ஆயிருக்கு. உங்கள் பெரிய பையனுங்களா சின்ன பையனா?
நான் தான் பெரிய பையன். இப்போ தம்பிக்கு அலைன்ஸ் ஆல்மோஸ்ட் 1000 அந்த மாதிரி
இந்த பெரிய பையன் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவருக்கு கல்யாணம் ஆகி இப்போ இன்றைக்கி 29 வயசில் ஒரு 1.5 வயசில் ஒரு ஆண் குழந்தை இருக்குது. எல்லோரும் சந்தோஷமாக இருக்காங்க. இன்றைக்கி சந்தோஷப்பட்டு இவங்க வீடியோ தராங்க. இன்றைக்கி 10 வருஷம் கழித்து 11வது வருஷம் வீடியோ எடுக்கிறோம். அப்போ அந்த 10 வருஷம் வளர்ச்சி உங்களுக்கு இப்போ உங்கள் அப்பா சின்னதுல இருந்த வளர்ச்சி எப்படி, இந்த 10 வருஷம் வளர்ச்சி எப்படி உங்களுக்கு?
அவங்க இப்போ சார் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா அப்பா வந்து நீங்கள் ஒரு கால்குலேஷன் நீங்களே பண்ணி பார்க்கலாம். ஒரு சின்ன வயசுலேருந்து ஒரு 26 வயசுமே ஒரு எப்படி சொல்கிறதுன்னா
26லேருந்து 25க்கு மேலே தான் ஆம்பளைங்களுக்கு விஷயம் தெரியும் உழைக்கிறதுக்கு யாருக்காக இருந்தாலும். 25லேருந்து 46 வருஷம் அந்த 20 வருஷம் வாழ்க்கையில் வளர்ச்சி எப்படி, இந்த 10 வருஷமாக வளர்ச்சி எப்படி உங்களுக்கு? இப்போ 10 வருஷம் வளர்ச்சி சொல்லிட்டீங்க, இந்த 26 வருஷம் வளர்ச்சி என்ன இருந்தது, என்ன மாதிரி இருந்தது?
அந்த 26 வருஷமே எங்களுக்கு வருமானம் வரும், எந்த வகையில் செலவாகும்னே தெரியாது, அந்த மாதிரி போயிட்டு இருந்தது.
அந்த 25லேருந்து 46 வயசு வரைக்கும் வரும்படி வருது, எந்த வழியில் செலவாகுதுன்னு தெரியல.
ஆமாம், செலவாகுதுன்னே தெரியாது, அந்த மாதிரி போயிட்டு இருக்கும்.
இப்போ இந்த வீட்டில் வந்து இந்த 10 வருஷமாக நல்லா இருக்குது,
நல்லா இருக்கு. இப்போ இடம் வாங்கியிருக்கோம். இந்த இடம் எப்படி சொல்கிறது, கையிலையும் எங்கள்கிட்ட ஒரு போதுமான அளவுக்கு வருமானமும் இருக்கு.
வரும்படியும் மிச்சம் மீதி வச்சுருக்காங்க.
இருப்பு
இப்போ இந்த ராஜயோகங்கிறது அதுதாங்க. vastu எல்லாரும் பண்ணலாம், ஆனால் vastu பண்ணி மேன்மைக்கு வருதா கீழே போதான்னு தெரியாது. எங்கள் ராஜயோகத்தை பொறுத்த வரைக்கும் vastu பண்ண செஞ்சு கொடுத்தா மேன்மைக்கு வரணும். அவங்க எப்படி ஜாதகம் இருந்தாலும் சரி, ஜாதகம் இல்லாட்டினாலும் சரி, நான் vastu ராஜயோக வாஸ்துன்னு செஞ்சு கொடுத்தோன்னா அதில் இருக்கவங்க மேன்மைக்கு வரணும். அப்போ அதுதான் சாஸ்திரம். அப்போ ராஜயோக vastu சாஸ்திர பிரகாரம் வரைபடம் கொடுக்கணும். குழிக்கணக்கு பிரகாரம் எந்த மனம் வச்சு செஞ்சு தரணும்னு கணக்கு இருக்குது, எந்த நாள் நட்சத்திரத்தில் செய்யணும்னு கணக்கு இருக்குது, ராஜயோக நாட்கள்னு இவங்க குடும்ப ஜாதகத்துக்கு ஏற்றுக்கிற மாதிரி செஞ்சு தரணும். இப்படி செஞ்சு கொடுத்து இந்த குடும்பம் மேன்மை வந்திருக்கனால இன்றைக்கி வீடியோ தராங்க. மனப்பூர்வமான உங்களுக்கு திருப்திங்களா?
மனப்பூர்வமான திருப்தி.
வணக்கம்.
வணக்கம். ஓகே, வணக்கம். என்னுடைய பேர் இளங்கோ, வயது வந்து 29 ஆகுது.
வணக்கம், என் பேர் வந்து பிரவீனா, வயசு வந்து 25 ஆகுது.
இந்த ராஜயோகம் பார்த்ததுலேருந்து என்னுடைய ஒரு வீட்டு கட்டி முடிச்சதுலேருந்து நாங்கள் இன்னும் மேன்மை அடைந்திருக்கோம். இது மூலயமா நல்லா ஆரோக்கியமாகவும் இப்போ எங்களுக்கு வந்து 2 பேர்த்துக்குமே ஆரோக்கியமான ஒரு 1.5 வயசு ஒரு ஆண் குழந்தை இருக்கான்.
இப்போ நான் வந்து ஒரு 3 வருஷம் ஆகுது. இந்த 3 வருஷத்துமே எனக்கு வந்து எந்த ஒரு குறையும் இல்லாமல் நாங்கள் நல்லா ஆரோக்கியமாக இருக்கோம். என் பையனும் வந்து நல்லா இருக்கான்.
இதுக்கெல்லாம் காரணம் இந்த ராஜயோக vastu தான். அதுக்காக நாங்கள் நன்றி தெரிவித்துக்கிறோம்.
நன்றி.